வணக்கம் எல்லோருக்கும். டிஎன்பிஎஸ்சி படிக்கின்ற மாணவர்களுக்காக என்னுடைய சிறிய முயற்சியில் உதித்த பதிவு தான் இந்த பதிவு. உங்களுக்காக என்னுடைய karikali kavi சேனலில் ஒவ்வொரு நாளும் முடிந்தவரை கேள்விகளை கொடுத்து கொண்டிருக்கிறேன். உங்கள் நலனில் எனக்கும் ஒரு அக்கறை உண்டு. அதில் நேற்றைய தொடர்ச்சி பகுதியை மலையிடைப்பெயர்கள் ஒரு ஆய்வு அப்படின்ற ஒரு உரைநடையில் மீதமுள்ள கேள்விகளை இன்று பார்க்கலாம் வாங்க. முதல் கேள்வி, குறும்பர் மொழியில் தாழ்வாரத்தை குறிக்கும் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்கேன். அதில் ஏ குன்று, பி மேடு, சி வரை, டி மெட்டு. இது சரியான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் தான் சரியானது, மெட்டு. அடுத்த கேள்வி, வரை என்பதன் பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்கேன். 4 ஆப்ஷன் பாருங்கள். ஏ விளிம்பு, பி முதல், சி கோண்டா, டி மலைய. இதில் சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன் தான் சரியானது, விளிம்பு என்பது சரியான பதில். மூணாவது கேள்வி, குஜராத் மாநிலம் வல்சட் மாவட்டத்தில் மலை என்பதை எவ்வாறு அழைப்பர் அப்படின்னு கேட்டிருக்கேன். அதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஏ குன்று, பி மலை, சி வரை, டி கோடு அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் வரை என்பதை சரியான பதில். அடுத்த கேள்வி, மலை என்ற வடிவம் தோணிமலை என்னும் இடப்பெயரில் ஒரே ஒரு முறை பயன்படுத்தப்பட்டு வரும் மாநிலம் எது அப்படின்னு கேள்வி. அதுக்கு 4 option. A Keralam, B Karnataka, C Odisha, D Kashmir. இதில் சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி கர்நாடகம் என்பதே சரியான பதில். அடுத்த கேள்வி, கோடை என்னும் தமிழ் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆப்ஷன் ஏ மலை, ஆப்ஷன் பி வரை, ஆப்ஷன் சி கோட்டை, ஆப்ஷன் டி உச்சி அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் சரியான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மலை என்பதே சரியான பதில். அடுத்த கடைசி கேள்வி, இந்தியாவில் கோட்டை என்னும் முடியும் இடப்பெயர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் எத்தனை உள்ளன அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆப்ஷன் பார்க்கலாம் வாங்க. ஏ 300, பி 208, சி 248, டி 118 அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் சரியான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் தான் சரியானது, 248 உள்ளன.
நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக என்னென்ன பண்ணணும்னா நம்மளுடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் யாருக்கு பயனுள்ளதாக இருக்கிறதோ அவர்களுக்கு நீங்கள் செலுத்தும் ஒரு நன்றி கடன் என்னென்னா, இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு அனுப்பி அவர்களையும் படிக்க வைப்பது என்பது தான் மிகப்பெரிய ஒரு வேலை. எல்லா வேலையும் சிறப்பாக செஞ்சிடலாம், ஆனால் கடினமான வேலை என்னது, ஒருத்தனை படிக்க வைக்கிறது, அவன் படித்து முன்னுக்கு போகிறது அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஆத்ம திருப்தியான ஒரு செயல் தான். அந்த செயலை பெரிய பொழுதுபோக்காக மட்டுமல்ல, பெரிய வியாபாரத்துக்கு மட்டுமல்ல, நல்லதை செய்வோமே என்ற ஒரு முயற்சியில் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த முயற்சியை பல பேருக்கு முயற்சி என்ற ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுங்கள். அவர்களும் முயன்று முன்னுக்கு வரட்டும், வாழ்வில் எல்லாம் வளமும் பெறட்டும். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.